மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் தானோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு ஏற்படுது. அவர் வீடியோ எடுக்கிறவர் வீடியோ எடுக்கிறவர் டிக்டாக் பண்றேன். ஆனா அந்த மனசு அந்த வீடியோ எடுக்கிறனால தான் இன்றைக்கு பாருங்க எவ்வளவு விஷயங்கள் வந்து மக்களுக்கு, சாதாரண பாமர மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. அது எவ்வளவு கடல் சார்ந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு, மில்லியன் கணக்கான ரூபாய். அப்ப அந்த பணத்தை சரியாக பயன்படுத்தாம மறுபடியும் அரசாங்கத்துக்கே நீங்க அனுப்புறீங்கடா, உங்களுக்கு ஆளுமை இல்லையா? நிர்வாகத்திறன் இல்லையா? ஏன் உங்களால செய்ய முடியாதா? உங்களுக்கு திறமை இல்லையா? அப்ப ஏன் நீங்க அந்த இடத்துக்கு வந்து அதிகாரியாக இருக்கிறீங்க? அப்ப அதுக்கு நீங்க பதில் சொல்லாம அந்த மனுஷனை வந்து கேலி கிண்டல் பண்ணி வெளியே துரத்துற அளவுக்கு நீங்க கூச்சலிட்டு கத்துறீங்கடா, முதலாவது உங்களோட முதுகுல இருக்கிற ஊத்திய நீங்க தொடங்க. உலகில் வாழும் அனைத்து தமிழ் பேசும் சொந்தங்களுக்கும் வணக்கம். இலங்கை நாட்டுல ஒவ்வொரு நாளும் நடக்கிற பிரச்சனைகளை பார்க்கும்போது என்னடாப்பா இது, உண்மையாகவே சில நேரத்துக்கு கோபம் தான் வருது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமாக இந்த வைத்தியர் அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் கதைக்கிறேன். அதுக்கு முதல் பாத்தீங்கன்னா ஜனாதிபதி இவங்க இந்தியாவுக்கு போயிருந்தாங்க. அதெல்லாம் எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு கதைக்கிறதுக்கு, ஆனாலும் சிறப்பு. இன்னொன்று பாத்தீங்கன்னா இந்த வாகனங்கள், ஒரு சாதாரணமான ஒரு சின்ன பைக் கொண்டு வாங்குறதா கூட 5 லட்சம் 10 லட்சம் 15 லட்சம் கூட சொல்ற வாகனங்கள்லாம் பைக்கே இருக்குது. அந்த அளவுக்கு பழைய வாகனத்துக்கு வந்திருக்கிற டிமாண்டை பாருங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுற மாதிரிக்கு பாத்தீங்கன்னா புதிய வாகனம் இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கிட்டத்தட்ட கொடுக்க போறோம்ன்ற செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வைத்தியசாலைக்கு போயிருந்தார், யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு. அந்த மனுஷனை நீதிமன்றத்துல கொண்டு போய் நிப்பாட்டி பிணையில விடுதலை செய்திருக்கிறாங்க. எனக்கு புரிய மாட்டேங்குது, அவர் அந்த சத்தியமூர்த்தி வைத்தியரை வந்து கொலை செய்யறதுக்கு போனேரா, இல்லையென்றா அவரை ஏதாவது மிரட்டினேரா? என்ன கொஞ்சம் அந்த போகும்போது அந்த வாய்த்தக்கம் ஏற்பட்டது, அவ்வளவுதான். அதுவும் சத்தியமூர்த்தி அவங்களும் வந்து அனுசரிச்சு கதைச்சிருந்தாங்கண்டா வந்து அந்த பிரச்சனையும் வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ ஓகே, அதுக்கு நீங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அவரை வந்து பிணையில விடுதலை செய்யறீங்கடா, புரிய மாட்டேங்குதுடாப்பா. அந்த மனுஷன் சாதாரண மனுஷரும் இல்ல, வைத்தியரும் இல்ல, பாராளுமன்ற உறுப்பினர். மக்களுக்கான முறைகேடுகள் ஏதாவது நடந்தால், சந்தேகம் இருந்தால் அதை வந்து கேட்கறதுக்கு விசாரிக்கிறதுக்கு வருவது தானடாப்பா. அப்ப அந்த மனுஷனுக்கு இந்த நிலைமைண்டா, பாமர மக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை? ஒரு பிரச்சனை நடந்தா, ஒரு அநீதி நடந்தா நாங்க யார்கிட்ட போய் சொல்றது? புரிய மாட்டேங்குது. அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நீதியான விஷயமாக நான் பார்க்க இல்லை, மிகப்பெரிய ஒரு தவறாக பார்க்கிறேன். அவர் தவறாக செய்திருந்தால் கூட வந்து நீங்க சில விஷயங்களை வந்து ஒரு நீதியின் பக்கம் இருந்து நடந்து கொள்ளணும். இதை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் தானோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு ஏற்படுது. சரி, இதோட ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்களும் இருந்தாங்க. உண்மையாகவே வைத்தியர் அர்ச்சுனா அவங்க நிறைய பேர் கேலி கிண்டல் செய்தீங்க தானே, அவர் வீடியோ எடுக்கிறவர் வீடியோ எடுக்கிறவர், டிக்டாக் பண்றாரு. ஆனா அந்த மனுஷன் அந்த வீடியோ எடுக்கிறனால தான் இன்றைக்கு பாருங்க எவ்வளவு விஷயங்கள் வந்து மக்களுக்கு, சாதாரண பாமர மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஏனெண்டா அதுல எவ்வளவு நிதிகள் வந்து மக்களுக்கு அபிவிருத்தி சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்டது, எவ்வளவு கடல் சார்ந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு, மில்லியன் கணக்கான ரூபாய். அப்ப அந்த பணத்தை சரியாக பயன்படுத்தாம மறுபடியும் அரசாங்கத்துக்கே நீங்க அனுப்புறீங்கடா உங்களுக்கு ஆளுமை இல்லையா? நிர்வாகத்திறன் இல்லையா? ஏன் உங்களால செய்ய முடியாதா? உங்களுக்கு திறமை இல்லையா? அப்ப ஏன் நீங்க அந்த இடத்துக்கு வந்து அதிகாரியாக இருக்கிறீங்க? அப்ப அதுக்கு நீங்க பதில் சொல்லாம அந்த மனுஷனை வந்து கேலி கிண்டல் பண்ணி வெளியே துரத்துற அளவுக்கு நீங்க கூச்சலிட்டு கத்துறீங்கடா, முதலாவது உங்களோட முதுகுல இருக்கிற ஊத்தியை நீங்க தொடங்க, அதை பாருங்க. அதுக்கு பிற்பாடு வைத்தியருக்கு நீங்க குறை சொல்ல போகலாம். வைத்தியர் சில விஷயங்கள் செய்யறது வந்து எல்லாரையுமே தாக்குற விதத்துல கதைக்கிறீர் தான், இல்லை என்று சொல்ல இல்லை. ஆனால் அவர் செய்யற 100க்கு 100% பிழை என்று சொல்ல முடியாது. அவர் செய்யற விஷயத்துல வந்து 100க்கு 99% சரியான விஷயத்தை தான் கேட்கிறீர். ஆனா ஒன்று எல்லாரையுமே தாக்குற மாதிரிக்கு சில விஷயத்தை நடந்து கொள்றீர், அது ஒன்றுதானே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. மத்தபடி அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்துல வந்து அவர் கேட்கிறீர். அப்ப நீங்க வந்து அதுக்கு ஏன் பதில் சொல்ல மாட்டேன்றீங்க? மத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஏன் அமைதியாக இருக்கிறீங்க? நீங்க வந்து வடைய சாப்பிட்டுட்டு வாய் பார்த்துட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிறீங்களா? புரிய மாட்டேங்குது. மக்கள் உங்களை தெரிவு செய்தது மக்களுக்காக குரல் கொடுக்கணும். அதுக்குன்ற ஒரு முறை இருக்குது, அதுக்குன்ற ஒரு முறை இருக்குதுண்டா 5 வருஷமா இப்படியே முறை இருக்கு முறை இருக்குன்னு அப்படியே இருந்துட்டு போறீங்களா? எனக்கு புரிய மாட்டேங்குது. வைத்தியர் அர்ச்சுனா அவங்க மீது, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அவர் செய்யற விஷயங்கள் சில விஷயங்களை பார்க்கும்போது மக்களுக்கு தெரியாத பல விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுற உண்மையாகவே பாராட்ட வேண்டும். அதுக்கு கட்டாயம் பதில் சொல்லணும். நிறைய எல்லாரையுமே சொல்ல இல்ல, நிறைய முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள் நீங்க சரியாக நீதியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்றீங்களா அப்படின்றத உங்களோட மனசாட்சியை நீங்க கேட்டுக்கொள்ளுங்க. ஏனெண்டா அவ்வளவு நிதி, அவ்வளவு பணத்தை வந்து மில்லியன் ரூபாய் பணத்தை வந்து நீங்க மறுபடியும் அரசாங்கத்துக்கு அனுப்புறீங்கடா நீங்க எப்பேற்பட்ட ஒரு மனுஷரா இருப்பீங்க? ஒரு பாமர மக்களினுடைய வலியும் வேதனையும் புரிந்து கொண்டீங்கடா இப்படி நீங்க செய்வீங்களா? உங்களை ஒவ்வொரு நாளும் சாப்பாடு இல்லாம பட்டினி போட்டா உங்களுக்கு தெரியும் இதனுடைய வலி, பாமர மக்களினுடைய வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். ஏனென்றா நீங்க அரசாங்க பணத்திலையும் அரசாங்க பணத்துல வந்து நீங்க சொகுசாக வாழ்ற வாழ்க்கையில உங்களுக்கு இந்த வலியும் வேதனையும் புரிந்து கொள்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாரையுமே சொல்லையில சில தவறான முறையில வந்து அவங்களோட பதவியை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய சில மனிதர்களை தான் நான் சொல்றேன். கட்டாயம் இது போல செய்யாதீங்க. அதே போலதான் வைத்தியர் அர்ச்சுனா அவங்க அதுல கேட்கிறாரு. அப்ப நீங்க வந்து இன்னொரு விஷயமா ஒரு பகடியா சொன்னா கூட இந்த வடை பெட்டிஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அந்த மனுஷன் சாப்பிட இல்லை, சாப்பிடுறதுக்கு தான் உங்க எல்லாருக்குமே தர்றாங்க. ஆனாலும் நீங்க அதை சாப்பிடுறதுல இருக்கிற அக்கறை ஏன் மக்களுக்கான நீதியாகவும் நேர்மையாகவும் சில விஷயங்களை செய்யறதுல உங்களுக்கு இல்ல? அப்ப அதை வந்து சாப்பிட்டுட்டு சும்மா முஸ்பாத்தியும் பகடியும் பண்ணிட்டு சும்மா ஒரு பேருக்கு அந்த குழு கூட்டத்துல நீங்க இருந்துட்டு போறதுக்கு தான் வந்தீங்களா? அப்ப அந்த கூட்டம் என்றாலும் என்ன?
அவரும் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன, அவர் அவரோட கருத்தை சொல்லுவீர், அதையும் நீங்க ஏற்றுக்கொள்ளதான் வேணும், புறக்கணிக்க முடியாது. அப்படி புறக்கணிக்கிறீங்கன்னா அது வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இல்லை. இன்னொன்று, உங்களோட இஷ்டப்படி செய்ய முடியாது. ஏண்டா உங்களோட சொந்த உங்களோட வீட்டு பணம் இல்லை, இது மக்களினுடைய பணம், மக்களுக்காக கொடுக்கப்பட்ட பணம். அதை நீங்க சரியாக பயன்படுத்துனீங்களா பயன்படுத்தலையாண்டு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவங்களுக்காக நான் சொல்ல இல்லை, அது யாராக இருந்தாலும் நீங்க பதில் சொல்ல வேண்டும். ஏண்டா மக்களுக்காக அவர் கேட்கிறேன். ஏன்னு இப்பதான் புரியுது இந்த வீடியோ எடுக்கிறதுனால எவ்வளவு நன்மண்டு. இதனாலதான் இன்றைக்கு இவ்வளவு விஷயமும் தெரிய வந்திருக்கு. அப்பா சாமி. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து பாராளுமன்றத்துல இன்றைக்கு கழிச்சிருக்கிறேன். அந்த ஒரு 3 வருஷத்துக்கு மேல பாத்தீங்கன்னா வந்து இந்த நம்மட பிள்ளைகள் பொடியன்மார்களுக்கு வந்து மாதம் மாதம் 10,000 கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வைத்தியசாலைகள்ல வந்து அவங்களுக்கு வேலையை வாங்கி இருக்கிறீங்க. ஆனா கடந்த 5 மாதமா தான் கொடுக்கப்படுதா. அப்ப அது வந்து எவ்வளவு ஒரு மோசமான விஷயம், அதையும் அவர் கேட்டிருக்கிறேன். அப்ப நீங்களும் யாருடாப்பா எங்கடா இருக்கிறீங்க? எங்களோடய இருந்து கொண்டு எங்களையே ஏமாத்தி எங்களையே வந்து கெட்டவர் என்று சொல்ற அளவுக்கு நீங்க உண்மையாகவே மக்களுக்கு வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள் போல பல நபர்கள் தேவை. ஒரு நபரால இதெல்லாம் செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா உண்மையா பார்க்கும்போதே பயமா இருக்குடா. ஆனா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க நம்பிக்கையாகவும் பல விஷயங்கள்ல பின்வாங்காம இருக்கிற காரணத்தினாலதான் இதெல்லாம் அவரால் வந்து சில விஷயங்களை செய்ய முடியுது. வேற யாரமா இருந்தா எனக்கு தெரிஞ்சு சும்மா அப்படியே துடைச்செறிஞ்சிருவாங்க போல. எவ்வளவு பெரிய ஒரு மாஃபியா கும்பல் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உண்மையாகவே இந்த நிலை மாற வேண்டும். இதுக்கு மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே நான் பெரியாள் நீ பெரியாள் இதெல்லாத்தையுமே கைவிட்டுட்டு மக்களுக்காக சில விஷயங்களை நீங்க போராட வேண்டும். உண்மையாகவே இதுக்கு மேல என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியல. இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. என் மேல தவறுகள் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, நான் ஏற்றுக்கொள்றேன். உண்மையாகவே ஒரு மரியாதையாக நீங்க எவ்வளவு சில விஷயங்கள் எனக்கு வந்து அட்வைஸாக சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். அதனால நீங்க உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நானும் சில நேரத்துக்கு தவறாக புரிந்து கொள்ளலாம், தவறாக நாங்க கதைக்கலாம். அதனால நீங்க உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. சரி, நன்றி மக்களே. உண்மையா இதெல்லாம் பார்க்கும்போது நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டினுடைய நிலைமை மாறுமான்னு கேட்டீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தேகமா தான் இருக்கு. பார்ப்போம்.